35,000 ரூபாய் கொடுத்து முள்ளங்கி பத்தியாட்டம் எல்கேஜில சேர்த்தேன். 3 மாசம் கழிச்சு டேய் ஜாக் அண்ட் ஜில்லு சொன்னா why this கொலவேரி கொலவேரின்றான் பையன். கோபம் வரும், ஆனா வரக்கூடாது. ஒரு நல்ல அப்பா என்ன பண்ணணும், கூட சேர்ந்து பாடணும். ஆமா, அந்த பாட்டை 3 கோடி பேர் பாடிக்கிறாங்களாம். நம்மளும் கோடியில ஒருத்தனா கொலவெறியோட சுத்த வேண்டியதுதான். சில பேர் வேலைக்கு போறத போராட்டம்னுவான். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்னா சேர்ந்து வேலைக்கு போறது உண்மையிலேயே போராட்டம் மாதிரி தெரியும். அது போராட்டமா எடுத்துக்கூடாது. நம்ம புறப்படும் போதுதான், நம்ம ஏதோ ஒரு நோக்கத்துல சரி சீக்கிரம் போலான்னு புறப்படும் போதுதான் ஒய்ஃப் என்னையும் ஆபீஸ்ல டிராப் பண்ணிட்டு போங்கன்னு விடுவோம். அப்போ ஒய்ஃப் இறங்கி அதோ எங்க செக்ஷன் ஆபீசர் வராரு, அவருக்கு வணக்கம் சொல்லணும், ஏதோ சின்ன பையனுக்கு சொல்ற மாதிரி. அவளுக்கு அவன் பாஸ், நமக்கு என்ன கோபம் வரும், வரக்கூடாது. அவருக்கு ஒரு வணக்கம். அவர் என்னை விட கம்மியா படிச்சவர். நான் என் ஆபீஸ்ல ஜெனரல் மேனேஜர் ஆகிறேன், அந்த ஆள் வெறும் யசோதா இருந்தாலும் வணக்கம் சொல்லணும். முதல் நாள் கோபமா தெரிஞ்சுது, அப்புறம் பழகிட்டேன். இப்போ அந்த ஆபீஸ் உள்ள வாட்ச்மேன்ல இருந்து எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லி போறேன். என் ஆபீஸை விட அவங்க ஆபீஸ்ல தான் எனக்கு மரியாதை ஜாஸ்தி. அந்த வாட்ச்மேன் சொல்றான், சார் தங்கமானவர், மேடம் தான் ஹெட் வெயிட்னா. எப்படி பேர் வாங்கணும் பாத்தீங்களா? இதான் பூந்தோட்டம் சார். எது சார் வாழ்க்கை? எப்பவுமே போராட்டம். ஐயா போர் அடிச்சிடும் சார். ஒரு பரபரப்பு இருக்க வேணாம். 3 மாசத்துக்கு முன்னால ட்ரெயினை டிக்கெட் புக் பண்ணிட்டு ட்ரெயின் புறப்படுறதுக்கு 2 ஹவருக்கு முன்னால போய்
இப்பதான் சட்டம் வந்தது பெண்களுக்கு திருமண வயது 21ன்னு. முன்னால 18 தானே. அது என்ன அது? ஆண்களுக்கு 21, பெண்களுக்கு 18. எனக்கு 21 ஆச்சு. ஏதாவது கல்யாணம் பேச்ச ஆரம்பிப்பாரான்னு கேட்டேன். எங்கள் அப்பா அதை பற்றி ஒன்றும் பேச்சே இல்லை. அப்பா கூட படிக்கிற ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சும்மா இன்ட்டு குத்து பார்க்கலான்னு, உருப்பட்டா மாதிரி தான் போ அப்படின்னாரு. அப்போ இல்லை, நமக்கு 21 ஆச்சே 22 ஆச்சேன்னு நினைக்கும் போது என் தங்கச்சிக்கு 18 ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு கல்யாணம் பண்ணார். சரி, அடுத்த வருஷம் நம்மளுக்கு பண்ணுவாரான்னு. எங்க தங்கச்சி போச்சு, ஆடி மாதம் வந்தது, திருப்பியும் போச்சு, தீபாவளிக்குன்னு வந்தது, திருப்பியும் போச்சு, பிரசவம்னு வந்தது. 3 வருஷம் ஓடிடுச்சு. அப்பான்னு ரெண்டாவது தங்கச்சி 18க்கு ஆயிடுச்சு. அப்புறம் இதுங்க மாறி மாறி ரன் எடுத்து நமக்கு கிட்டத்தட்ட 28 வயசு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் கூச்சத்தை விட்ட சொல்லிட்டேன், அப்பா இல்லைப்பா, ஏன்னா அவருக்கு எந்த லாங்குவேஜ் பிடிக்குமோ அதில் சொல்லணும். என் ஆஃபீஸில்ப்பா கல்யாணம் ஆனால் ஹவுஸ் அலவன்ஸுன்னு தனியாக எக்ஸ்ட்ராவாக தராங்களாம் அப்படின்னா. எங்கள் அப்பா சொல்கிறாருங்க, டேய் ஃப்ரீயாக கூலிங் கிளாஸ் கிடைக்குதுன்னு கேட்ராக்ட் சர்ஜரி எவனாவது பண்ணிப்பானா போடா அப்படின்னு.
பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு உதவி செய்ய பத்தி சொல்றார். இப்போ ஒரு ஆள் தண்ணிக்குள்ள விழுந்துட்டா முதலில் அவர்கள் தலைமுடியை புளித்து தான் இழுத்து வந்து காப்பாற்ற வேண்டும். சார் அவன் மொட்டை தலைனா சரி முடி முளைக்கிற வரைக்கும் அங்கேயே காத்திருந்து.